நபிகளாரின் ஒரு வார்த்தை, ஹயாத்தி ஹைருல்லக்கும் ஓ மமாத்தி, என் வாழ்வும் சிறந்தது, என் மௌத்தும் சிறந்தது. மரணம் எப்படி சிறப்பாகும்? பெருமானாரின் பிறப்பு சிறப்பாவது நமக்கு தெரியும், இறப்பு கூட சிறப்பாவது எப்படி? ஏனென்றால் நபிகளார் விடை பெறுவதன் மூலம் islam முழுமை பெறுகிறது. ஒரு நபி உயிரோடு இருக்கிற வரை முழுமை பெறாது மார்க்கம். வஹி வந்து கொண்டே இருக்கும், சட்டம் வந்து கொண்டே இருக்கும். வஹி நிற்க வேண்டும், சட்ட புத்தகம் மூடப்பட வேண்டும், இஸ்லாமிய ஷரியத் இவ்வளவுதான் என்று முடிவெடுக்கப்பட வேண்டும். அப்படியானால் நபிகளார் விடைபெற வேண்டும். இது அல்லாஹுவின் ஏற்பாடு. தீனுல் இஸ்லாமை பூர்த்தி செய்வதற்காக இறைவன் நபிகளாரை அழைத்துக் கொள்ளுகிறான். அழைத்ததோடு சரி, வஹி நின்று விட்டது, ஷரியத் சட்டமும் முற்று பெற்று விட்டது. தீனுல் islam இன்றைக்கு வரை சுமார் 1500 வருஷமாக முழுமையான மார்க்கமாக ஆகிவிட்டது. அன்பானவர்களே, பெருமானார் இறந்தவுடன் வஹி வராது என்பதால் தான் திருக்குர்ஆனில் நபிகளாரின் மௌத்து செய்தி இல்லை. ஏனென்றால் வஹியை வாங்க ஆள் வேண்டும் அல்லவா? அவர்தானே வஹியை வாங்கினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்றால் வஹி எப்படி வரும்? எனவே வஹியை மாத்திரம் கொண்டிருக்கக்கூடிய திருக்குர்ஆனில் நபிகளாரின் மரண செய்தி இல்லை. நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம், இயேசு போன்றவர்களின் இறப்பையெல்லாம் பதிவு செய்கிற இன்றைக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் எந்த வகையிலே அது இறைவனின் வார்த்தைகளாய் இறைவனின் வேதமாய் ஆகும்? திருக்குர்ஆனில் நபிகளாரின் மரண செய்தி இல்லை. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னது போல என் மௌத்தும் சிறந்தது. காரணம், என் மௌத்தின் மூலம் இந்த மார்க்கம் முழுமை பெறுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இதை முழுமை அடைய வைத்து விட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். பிறப்பின் போதும் இறப்பின் போதும் புகழோடு தோன்றி புகழோடு வாழ்ந்து புகழோடு வஃபாத்தாகிவிட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம் போல் கடைசி வஃபாத்தின் போது கலிமா சொல்லி மரணிக்கும் நல்வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. உயிரினும் மேலான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையிலும் ஒன்றிணைந்து இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.